நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் தொடர்ச்சியாக ரனில் கைது சம்பந்தமாக, அது மட்டும் இல்லாமல் ரனில் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கார், இது சம்பந்தமான செய்திகள் வந்து ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலுக்கு புதிதாக யாராவது வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ரனில் அதாவது வந்து முன்னாள் ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா அவருடைய கைது, அதுக்கப்புறம் அவருடைய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் சிறைச்சாலை வைத்தியசாலையில், அதுக்கப்புறமா இப்பொழுது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். ரனில் விக்கிரமசிங்க எதுக்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி என்னுடைய முன்னைய வீடியோவில் ஏற்கனவே நான் இது சம்பந்தமான முழு விவரங்களும் ஓரளவுக்கு பகிர்ந்திருக்கிறேன். இருந்தாலும் மேலோட்டமாக சொல்லிவிடுகிறேன். அதாவது வந்து தன்னுடைய மனைவியை அவருடைய பட்டமளிப்பு விழாவுக்கு இங்கிலாந்து லண்டனுக்கு வந்து கூட்டி சென்றதன் விளைவாக அரசாங்கத்தினுடைய நிதியை பயன்படுத்தினார் அப்படி என்று சொல்லி கிட்டத்தட்ட நான்கு மணத்தியாலங்கள் இதற்கான விசாரணை இடம்பெற்றது. எங்கே அப்படின்னு சொன்னால் குற்றப்புலனாய்வு பிரிவில். அந்த குற்றப்புலனாய்வு பிரிவில் விசாரணைகள் நான்கு மணத்தியாலங்கள் நடைபெற்றது நேற்று மதியம். நேற்று மதியத்துக்கு அப்புறமாக அந்த விசாரணைகளை முடிவில் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். நீதிமன்றத்தில் வந்து அவருக்கான தீர்ப்பு என்ன அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசப்பட்டதுக்கான பிணை வழங்கப்படுமா இல்லையா, இப்படி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டாலும் இறுதியாக இரவு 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 பொழுதுல வந்து ஒரு சில ஊடகங்களில் ரனில் விக்கிரமசிங்க அவர்கள் வந்து விடுதலை பிணையில் விடுதலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனாலும் அதனை தொடர்ந்து ஒரு சில ஊடகங்களில் இல்லை அவர் இன்னும் வெளியே வெளியில வரவில்லை அப்படின்னு சொல்லியும், அதுக்கப்புறமாக அவர் வந்து அவர்கள் உடலில் இருக்கிற உபாதை காரணமாக சிகிச்சை சிகிச்சைக்காக எங்கே என்று சொன்னால் அரசாங்கத்தினுடைய நீதிமன்ற வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறமாக தொடர்ச்சியாக அவரிடம் வந்து அவருடைய உடல்நிலை மோசமாக இருக்கிறது, இப்படியான விஷயங்களை நாங்கள் காணக்கூடிய இருந்தது. ஏற்கனவே இது சம்பந்தமாக ஏற்கனவே எதிர்பார்த்த விஷயம்தான். எந்த ஒரு அரசியல்வாதியும் கைது செய்யப்பட்டால் அதுக்கு அடுத்த கட்டமாக அவருடைய உடல்நிலை சரியில்லை, உடல் உபாதை காரணமாக அவரை வந்து நாங்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கிறோம் அல்லது வந்து சிறைச்சாலையினுடைய வைத்தியசாலையில் அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொல்றது இது ஒரு அரசியல் டெக்னிக்காக இது வந்து நீங்கள் இலங்கை அரசியலாக இருக்கலாம், இந்தியாவுடைய அரசியலாக இருக்கலாம், இது காணக்கூடியதாக இருக்குமே சொன்னால் உடனடியாகவே வந்து அவர்களை கொண்டு போய் விடுகின்ற இடம் எங்கேன்னு சொன்னால் வைத்தியசாலையாக இருக்கும். இது வந்து எதிர்பார்க்கப்பட்ட விஷயமா இருந்தாலும் அது அதே மாதிரி அது இரவு பொழுதுல வந்து அவர் வைத்தியசாலையில் இருந்தார். அதுக்கப்புறமா அவருக்கான உணவுகள், அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து ஒரு சுகபோகமாகத்தான் அவர் சிறைச்சாலை வைத்தியசாலை இருந்தார் அப்படின்னு சொல்லியும், வீட்டிலிருந்து வருகின்ற உணவு தான் அவர் சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்களில் பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. இதனை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது. அதன் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து உடனடியாக தேசிய வைத்தியசாலைக்கு மாற்ற வேணும் இப்படி என்று சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா இன்று மாலை மாலை நேரம் இந்த செய்திகள் வந்து எப்படி வெளியிடப்பட்டன்னு சொன்னால் அவருடைய உடல்நிலை காரணமாக அவரை தொடர்ச்சியாக வைத்தியசாலையில் வந்து அவர் இருக்க முடியாது. அதனால் அவர் தேசிய வைத்தியசாலை கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. நான் ஏற்கனவே சொன்னது போல் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்றத கடந்து அரசன் அன்று அரசன் அன்று கொள்கிறானோ இல்லையோ தெய்வம் அன்றே கொள்கிறது அப்படின்றதன் விளைவாக எங்களுடைய ஈழ போராட்டத்தில் பல்வேறுபட்ட இழப்புகள் இருக்கிறது. இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட தாயார்கள் ரணிலினுடைய காலில் கூட விழுந்து அழுதி அழுதிருப்பார்கள் தங்களுடைய பிள்ளைகள் அவர்களுடைய விடுதலை சம்பந்தமாக. ஆனால் யா எந்த இடத்துலையுமே வந்து அவர் இறங்கவில்லை. ஆனால் இன்றும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஈழத்தமிழர்கள் அல்லது எங்களுடைய தமிழர்கள் ரணில் ரணிலினுடைய கைது சம்பந்தமாக அழுகிறது, கண்ணீர் வடிப்பது, கோயிலுக்கு நேர்த்தி செய்கிறவர்கள் கூட சமூக வலைத்தளங்களை வந்து பகிர்கிறார்கள் ரனில் விக்கிரமசிங்க அவர்கள் வெளியில வர வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையில் அவரை வந்து அவர் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் தெரிந்தவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை வெளியில் வரக்கூடாது, அவருக்கான தண்டனை கிடைக்க வேணும், நீதி கிடைக்க வேணும், மக்களுக்கான நீதி கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசுகிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் ஒரு புறம் இருக்க, இன்னொரு விஷயம் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. அதாவது ரனில் விக்கிரமசிங்க ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குற்றப்புலனாய்வு பிரிவில் இருக்கின்ற அதிகாரி அவர் வந்து ஏற்கனவே அவருடைய நீதிபதியாகவோ இருக்கின்ற பொழுது அவருக்கான காலங்கள் அல்லது வந்து அவருடைய பணிகளில் வந்து ஏற்பட்ட விளைவுகள் காரணமாக அவரை உடனடியாக பதவி நீக்கம் சென்ற செய்தது மட்டுமல்ல, நீ உடனே வீட்டை போகணும் அப்படின்னு சொல்லி அவரை பதவியிலிருந்து அது அனுப்பியதன் விளைவாகத்தான் அதற்காக இது ஒரு பழிவாங்கும் செயலாகவும் பார்க்கப்படுகிறது ஊடகங்களின் பரப்பில் வந்து. இது ஒரு புறம் இருக்க, இந்த ரனில் விக்கிரமசிங்கா அவர்களுடைய இந்த கைதினுடைய பின்னணியில வந்து நிறைய அரசியல்வாதிகள், மூத்த அரசியல்வாதிகள் எல்லாருமே, அதாவது வந்து ஏற்கனவே ஜனாதிபதியாக இருந்த மஹிந்தவிலிருந்து அடுத்த ஜனாதிபதியாக இருந்தவர்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை போய் பார்த்தது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் எல்லாருமே போய் பார்த்துருந்தாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் அவருடைய உடல் நலம் பிரச்சனையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மஹிந்தனுடைய மகன் சொல்லியிருந்த நாமல் ராஜபக்ச என்ன சொல்லியிருந்தார் சொன்னால், இது வந்து அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா கடமையை செய்தவனுக்கான தண்டனை அப்படின்ற வகையிலும் ஒரு கருத்தை வந்து நாமல் ராஜபக்ச அவர்கள் தெரிவித்ததை வந்து நாங்கள் ஊடக பரப்பில் காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மனோ கணேசன் கூட இது வந்து ஒரு அரசியல் பரப்பில் வந்து இது ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கிறது, இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஆனால் இந்த நிகழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற அமர்வுகளில் அங்கே பேசப்பட்ட விஷயங்களில் தளம்பல்கள் அல்லது வந்து வேறு வேறு விடயங்கள் எல்லாம் பேசப்பட்டதும் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கு. என்று சொன்னால் பாராளுமன்ற பரப்பில் ஒரு விஷயம் பேசப்படுகின்ற பொழுது அல்லது வந்து ஒரு அரசியல் சம்பந்தமான பிரச்சனைகள் பேசுகின்ற பொழுது ரனில் விக்கிரமசிங்கா, அதாவது முன்னாள் ஜனாதிபதி, பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நிறைவேற்றப்பட்ட ஜனாதிபதி என்று சொல்லப்படுகிறது. அவருடைய கைது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசியதன் விளைவாக பல்வேறுபட்ட அசம்பாவிதங்கள் அல்லது வந்து பாராளுமன்றத்தில் இருக்கின்ற கூட்டத்தொடரில் வந்து பல்வேறுபட்ட முரணான பேச்சுக்கள் இடம்பெற்றதையும் வந்து சமூக ஊடகங்களில் ஊடக பரப்பில் வந்து பரவி இருக்கின்றதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கிற சஜித் பிரேமதாசா வந்து சொல்லியிருக்கிறார் வந்து நான் அவரை வந்து போய் பார்த்திருந்தேன் நான் ரனில் விக்கிரமசிங்கவை, அவருடைய உடல்நிலை சரியில்லை, இது வந்து ஒரு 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 சரியில்லாத வேலை அப்படின்ற மாதிரி கூட யாருன்னு சொன்னால் சஜித் பிரேமதாசா அவர்கள் வந்து ஊடகங்களுக்கு வந்து கருத்து தெரிவித்ததையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் உண்மையில இந்த தமிழ் மக்களுக்காக இன்று தமிழ் மக்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமா துக்கமா என்றதை கடந்து நிறைய பேர் நீலி கண்ணீர் வலிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து தமிழர்களுடைய ரணிலை நேசிக்கின்ற தமிழர்களுடைய அரசியல்வாதிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணிலினுடைய கைதில் வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர் வந்து நாட்டை தூக்கி வச்சிருந்தார், அப்படி செஞ்சார் இப்படி செஞ்சார், நாட்டுக்கு வந்து நல்லது செஞ்சார், அவருக்கு இந்த நிலைமையா இப்படி என்ற விஷயமும் கூட பல்வேறுபட்ட இடங்களில் இப்போ ஒரு பேசு பொருளாக காணக்கூடியதாக இருக்கிறது. தன்னுடைய மனைவியை நேசிக்கின்ற ஒருவர் தான் இப்படி தன்னுடைய மனைவிக்காக அவர் அரசியலுக்காகத்தான் போனார். ஆனால் அந்த நேரத்தில் மனைவியினுடைய இந்த பயணத்துக்காக அது அவருடைய பட்டமளிப்புக்கு வந்து அவர் பிரசன்னமாக இருந்தார் அப்படின்னு சொல்லி கூட ஒரு சிலர் முகநூலில் பகிர்ந்த விஷயத்தை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், குற்றப்புலனாய்வு பிரிவில் இந்த விசாரணை வந்த பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவு கேட்ட கேள்விகளுக்கு இவர்களிடம் சரியான ஆதாரங்கள் இல்லை, இவர்களிடம் சரியான அதுக்கான பதில்கள் இல்லை. இதன் விளைவாகத்தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது, இந்த கைது இடம்பெற்றது, இவர்கள் இதனை நிரூபிக்க தவறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய சட்டத்திரணி வந்து திறமையாக வாதாடி இவரை வந்து உள்ளே செல்ல விட்டார், அதாவது உள்ளே செல்ல அதாவது சிறைக்குள் அடைத்தார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஊடக பரப்பில் பெரிதாக பேசப்படுகிறது. இந்த ஊடக பரப்பில் இது மட்டும் இல்லாமல் இன்று அல்லது நாளை அவரை விடு நேற்றை விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வேண்டியிருந்தாலும், ஆனால் அதனை வந்து ஏற்றுக்கொள்ளாத அரசாங்கம் அவரை வந்து கைது செய்தது மட்டுமில்லாமல் அதுக்கப்புறமாக மாலை வரை விடுவாங்க விடுவாங்க விடுவாங்க, புனையில் வந்து அவருக்கு விடுதலை வரும், விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ எதிர்பார்ப்புகள் இருந்தாலும், ஆனால் அந்த விடுதலை அப்படின்றது வந்து சரியான முறையில் அவருக்கு கிடைக்கவில்லை. இந்த விடுதலையில் பிணை விடுதலை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாலும் பிணை விடுதலை கிடைக்காத பட்சத்தில் தான் அவர் சிறைக்கு சென்றார். ஆனால் சிறைக்கு சென்ற பொழுதும் அவர் சந்தோஷமாக இருந்தது. மற்ற இன்னொரு விஷயம் வந்து இன்றைய இந்த சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக இருந்தது. அதாவது வந்து நீதிமன்றத்தில் வந்து காலுக்கு மேலே கால் போட்டுக்கொண்டு ஒரு ராஜா மாதிரி என்ன ஏழுமன்னு சொன்னால் நீங்கள் கைது செய்து பாருங்கள் அப்படின்ற ஒரு நிலையில் அவர் இருந்தார். பார எங்கேன்னு சொன்னால் நீதிமன்றத்தில், கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் இருந்தார் அப்படின்னு சொல்லி அது கூட ஒரு பேசு பொருளாக இருந்தது. தன்னை ஏழுமன்னு சொன்னால் நீங்கள் கைது செய்து பாருங்கள், நீங்கள் எப்படியாவது என்னை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, என்னை கைது செய்ய உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்கள் எல்லாமே காணக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் அரசாங்கம் வந்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. விசாரணைகள் தொடர்ச்சியாக நடக்கிறது என்று இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதாவது ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்றது இலங்கை மட்டுமில்லை, உலகம் பூராவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய நேரத்தில் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக வந்த விடயம் வந்து ரனில் விக்கிரமசிங்க அவர்களுடைய கைதாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த கைதின் பின்னணியில் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டாலும், மேலோட்டமாக இந்த விஷயங்களை நாங்கள் சொன்னாலும் இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் தந்திரங்கள் இருப்பதாகவும் அரசியல் அவதானிகள் சொல்லுகிறார்கள். எது எப்படியாக இருப்பினும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த கட்டமாக ரனில் விக்கிரமசிங்க அவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்படுகிறதா, இல்லை ரனில் விக்கிரமசிங்க அவர்கள் வந்து விடுதலை செய்யப்படுகிறாரா, இதெல்லாமே வந்து எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகுதான், என்ன சொன்னால் இருபத்தி ஆறாம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வச்சு விசாரிக்க நீதிமன்றம் முடிவெடுத்திருக்கிறது. அதுக்கப்புறமாகத்தான் இதனுடைய அவர் தொடர்ச்சியாக நீதிமன்ற நீதிமன்றத்தில் வந்து வழக்காடுகிறாரா, இல்லை தொடர்ச்சியாக விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறாரா, இவர் தொடர்ந்து சிறையில் இருக்கிறாரா, இப்படி என்ற விஷயங்கள் வந்து பார்க்கப்படுறது. அது மட்டும் இல்லாமல் சமூக ஊடகங்கள் இன்னும் ஒரு விஷயம், இன்னும் ஒரு சில அரசியல்வாதிகள் அடுத்தடுத்த கட்டங்களில் கைதாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஊடக பரப்பில் வந்து இது ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது. பார்க்கலாம், நாளையோ நாளை மறுதினமும் வேறு வேறு யாருக்கு என்னென்ன அடுத்த கட்ட நடவடிக்கைகள், யார் யார் கைதாகிறார்கள் அப்படின்றத நாங்கள் பொறுமையாக தான் பார்க்க வேண்டும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.